அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நெத்திலி மீன் குழம்பு. நெத்திலி மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப எம்மியாக இருக்கும் பாருங்கள். நெத்திலி மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப உரப்பு இல்லாமல் வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். சமைச்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த மீன் எடுத்து வச்சுருக்கேன். நெத்திலி மீன். நெத்திலி மீன் ரொம்ப நல்லாயிருக்கும், குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இதை இப்போ தான் குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா பெருசு பெருசாக கிடச்சிருக்கு. இதை அரை கிலோ மீன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த நெத்திலி மீனை வச்சு தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நெல் லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன். அஞ்சாறு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் எண்ணெய் சேர்த்தது மிஸ் ஆகிடுச்சு. அதனால் இப்போ எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். இதில் ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிடுவோம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், வெந்தயமும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கிறலாம். இதில் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்து வச்சுக்கேன். நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். வெங்காயம் நல்லா பொன் முருவலாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த நெத்திலி மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறலாம். ஒவ்வொரு குழம்பும் ஒவ்வொரு சட்டியில் வச்சா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் இந்த சட்டி வச்சுருக்கேன். நான் கொஞ்சமாக வைக்கலான்னு தான் மீன் குழம்பு இதில் தான் வைப்பேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்டியில் வச்சோம்னா. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த மீன் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். முள் இருந்தாலும் தெரியாது, சின்ன பிள்ளைங்களாம் சீக்கிரமாக எடுத்து கொடுத்துடலாம். நல்லாயிருக்கும் மீன் குழம்பு, சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வருது. நல்லா வந்துருச்சு வெங்காயம் வதங்கி. இப்போ இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். இதில் பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போ வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். அதில் ஒரு பாதி தக்காளியை சேர்த்துக்கிடலாம். பாதி தக்காளி சேர்த்து நல்லா வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கிடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கணும், குழைவாக வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம வந்து அரை தக்காளி தான் சேர்த்துக்கிட்டோம். இதில் வந்து மறுபடியும் அந்த மிச்சம் இருக்க ரெண்டு தக்காளியும் நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்த்தாச்சு. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த நெத்தி மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன மீனாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மசிங்காக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், எம்மியாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி வாசனை போகட்டும். இப்போ இதில் வரமிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி எல்லாம் மிளகாத்தூள் எல்லாம் சேர்ந்து வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இந்த லெமன் சைஸ் புளி அரைச்சி ஊற வச்சு வச்சுருந்தோம்ல, அந்த புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்தாச்சு. அதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு நம்ம கல் உப்பு சேர்த்துக்குவோம்.
இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நான் மீன் குழம்பு பொடி வச்சுருக்கேன். மீன் குழம்பு பொடி ஒரு மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது குழம்புக்கு தக்கன சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் குழம்பு வைக்கிறேன் இன்றைக்கி. அதனால் நான் அதுக்கு தக்கன சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு புளி காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து மூடி போட்டு மூடிக்குவோம். இப்போ மூடி போட்டு மூடிக்கிடுவோம். மூடி போட்டு மூடியாச்சு. குழம்பு நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். வைப்பாங்க. குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இது சின்ன மீன், அதனால் மிளகாப்பொடி வாசம்லாம் போக விட்டி தான் மீன் போடணும். இப்போ வந்து மீன் குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த செத்த கொதிக்கிற வரையும் மூடி போட்டு மூடிக்குவோம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு குழம்பு. இப்போ பாருங்கள், நல்லா மிளகாய் பொடி வாடையெல்லாம் போயிடுச்சு. பாருங்கள், நல்லா மிளகாய் பொடி வாடையெல்லாம் போய் நல்லா சூப்பராக இருக்குது குழம்பு, நல்லா வாசமாக இருக்குது. இப்போ இதில் மீனை சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். இப்போ மீன் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை கிண்டி விட்டுக்குவோம். ஏன்னா சின்ன மீன் உடையாமல் கிண்டி விடணும். இப்போ கிண்டி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம். குழம்பு கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு சின்ன தேங்காயில் ஒரு சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் இந்த குழம்புல சேர்த்துக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் ஊற்றினா ஊற்றாமையும் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் ஃபேமிலியில் தேங்காய் ஊற்றினா தான் பிடிக்கும். அதனால தான் தேங்காய் ஊற்றி வைக்கிறேன். இதே தேங்காய் ஊற்றாமல் நீங்கள் வச்சிங்கனாலும் ரொம்ப சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நான் சின்னதாக தேங்காய் எடுத்து சில்லு கணக்கில் பார்த்தா ஒரு மூணு சில்லு தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது சின்ன மீன் தான், அதனால் ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கிடுவோம்.
அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்து மிக்சியை தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சியை அலசி இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அலசி தண்ணியை சேர்த்தாச்சு. தண்ணியை சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மீனை மீன் உடையாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சின்ன மீன் உடஞ்சிரும், அதனால் மீன் உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீன் உடையாமல் மிக்ஸ் பண்ணால் தான், இல்லாட்டினா மீன் பூரா உடஞ்சி போயிடும். சாப்பிட்றதுக்கு மீன் இருக்காது, அம்புட்டு உடஞ்சி போயிடும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ செத்த மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். லைட்டாக கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. மீனை பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ என்ன ஒரு செத்து இருக்கட்டும். இப்படி கரண்டியை வச்சு மேலே ஆவி போகிற மாதிரி மூடி போட்டுக்குவோம். செத்த இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதில் மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை தூக்கிட்டாச்சு. பாருங்கள், சூப்பராக மல்லித்தழை தூவியாச்சு. இப்போ குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தால் ரொம்ப எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துடும் பாருங்கள். இப்போவே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு, ரொம்ப சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், மூடி போட்டு முடிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துருச்சு மீன் குழம்பு. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நெத்திலி மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. மீனை பாருங்கள், மீனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
அது மாதிரி மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எம்மியாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த நெத்திலி மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.